அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை GM-Properties. நமது வலையொலி அலைவரிசையில் மற்றொரு நில விற்பனை சார்ந்த தகவல் பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். பதிவிற்கு செல்லும் முன் நமது வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தகவல் பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். நில விற்பனை சார்ந்த தகவல் பதிவுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் ஐகானை அழுத்தி தகவல்களின் நோட்டிபிகேஷனை பெற ஆல் என்ற ஆப்ஷனையும் அழுத்துங்கள். தகவல் பதிவை இடைவிடாமல் பாருங்கள். நீங்கள் உங்களுடைய சொத்துக்களை விற்பனை செய்ய நினைக்கிறீர்களா? சொத்துக்களை எளிதில் விற்க வேண்டுமா? ஆம் எனில் உங்கள் சொத்து விற்பனை, நில விற்பனை சார்ந்த தகவல்களை நமது வலையொலியில் ஒளிபரப்பு செய்து நாங்கள் ப்ரமோட் செய்து தருகிறோம். அதற்காக நீங்கள் செய்ய வேண்டியது காணொலி பதிவில் கொடுக்கப்பட்டுள்ள எண்களுக்கு உங்கள் நில விற்பனை சார்ந்த தகவல் பதிவு விவரங்களை வாட்ஸ்அப் வழியாக மட்டும் எங்களுக்கு பகிருங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். நமது வலையொலி அலைவரிசையில் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகாவிலிருந்து வெறும் 91 சென்ட் சுத்தமான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த நிலம் தார் ரோடு முகப்பிலேயே அமைந்துள்ளது. சிறிய தோட்டம் அமைக்க அருமையான இடமாக இந்த இடம் அமைந்துள்ளது. இந்த இடம் மேற்கு பார்த்த இடமாக அமைந்துள்ளது. இந்த இடத்தை நீங்கள் 21 சென்டாக பிரித்தும் வாங்கிக் கொள்ளலாம். சுத்தமான செம்மண் நிலமான இந்த இடத்தை சுற்றி பலவிதமான மரங்கள் தோட்டமாக அமைந்துள்ளதனால் இந்த இடத்தில் எப்பொழுதும் குளுமையான சூழலே நிலவுகிறது. இந்த நிலத்தை பத்திரப்பதிவு செய்ய ஒரே கையெழுத்து போதுமானது. கயத்தார் டு எப்போதும் வென்றான் இருவழிச்சாலையிலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் வடக்கிலிருந்து தெற்காக செல்லும் 15 அடி தார் ரோட்டின் மேலேயே இந்த இடம் அமைந்துள்ளது. பஸ் ஸ்டாண்டிலிருந்து இந்த இடத்திற்கு 2 கிலோமீட்டர் தொலைவு மட்டுமே உள்ளது. இவ்விடத்திற்கு மின்சார வசதி இல்லை. ஆனால் மின்சார இணைப்பை எளிதில் பெறும் வகையில் இலவச மின்சார வயர் இந்த நிலத்தின் அருகிலேயே செல்கிறது. இந்த நிலத்திற்கு கம்பி வேலியோ ஆழ்குழாய் கிணறோ திறந்தவெளி கிணறோ அமைக்கப்படவில்லை. ஆனால் ஆழ்குழாய் கிணறு அமைத்தால் 90 அடியிலேயே நல்ல நீர்வளம் காணப்படும் நிலமாக இந்த நிலம் அமைந்துள்ளது. இந்த இடம் நேரடி உரிமையாளர் விற்பனையில் உள்ளது. இந்த இடத்துக்கு அவர்கள் கேட்கும் விலை சென்டிற்கு வெறும் 20,000 மட்டுமே. இதுவே இறுதியான விலை இல்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோவில் ஆகிய மாவட்டங்களில் மாத வாடகைக்கு ஜேசிபிகள் கிடைக்கும். தேவையானவர்கள் தகவல் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். இக்காணொலி பதிவில் உள்ள நிலம் பற்றிய தகவல்களை மேலும் அறியவும் நிலத்தை பார்வையிடவும் தகவல் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வாறு தொடர்பு கொள்ளும் போது நமது வலையொலியான GM-Properties தகவல் பதிவை கண்டுவிட்டு அழைப்பதாக குறிப்பிடுங்கள். அது நமது வலையொலிக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும்.
GM Properties WhatsApp குழுமத்தில் நீங்கள் இணைய விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். மேலும் நிலம் வாங்குபவருக்கும் விற்பவருக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நமது வலையொலி பொறுப்பேற்காது என்பதையும் அறிவித்துக் கொள்கிறோம். நமது வலையொலி பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து தகவல்களை அனைவருக்கும் பகிர்வதோடு நமது வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தகவல் பதிவை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.